கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவு காலமாக, வெளிச்சமாக, மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, இத்தனை நாள் வாய்ப்புக்காக தேடிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, இத்தனை நாள் திருமணமாகாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அதே மாதிரி தொழிலில் சிறந்து விளங்கி கொண்டிருந்தவர்களுக்கு நடுவில் ஒரு தடை ஏற்பட்டிருக்கும். அது உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அந்த தடைக்கு பிறகு சிலர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் சில மாதங்கள் அமைஞ்சிருக்கும். அதற்கு பிறகு ஓரளவுக்கு உங்களோட தொழில் லைட்டாக இப்போ தான் அப்படியே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நிறையா பேருக்கு கேட்குறது ஒன்றே ஒன்று தான், சார் இது ராசி பலன் பொது பலன் எப்படி செட் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. தனிப்படையான ஜோதிடம் பார்க்க கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். எந்த வகையான சந்தேகமாக இருந்தாலும் சரி, திருமணம், குழந்தை, அதே மாதிரி உங்களுக்கு வசியம் சம்மந்தப்படுது, எந்த விதமான இதாக இருந்தாலும் சரி, பிரபல ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கோம். கீழே அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளமை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் ஃபோன் மூலமாகவே அவங்க வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் பேசுகிறது மூலமாகவே உங்களுக்கு எல்லா வகையான பரிகாரமும் சொல்லிடுவாங்க. நீங்கள் அங்கேருந்தே பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு எளிமையான விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுவாங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர் ஓடிட்டுருக்கும். இந்த தனுசு ராசி என்பவர்கள் நிறைய மனக்கோட்டையை கட்டக்கூடியவங்க. இவங்களுக்கு எது வேணுமோ அதை அப்பப்போ அவங்களே நிறைவேற்றிக்குவாங்க. குடும்பத்திற்காகவே வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தினால இன்னொருத்தர் ஹாப்பியாக இருக்கணும். தன்னைத்தானே வருத்தி கொண்டு மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதில் இவர்களை மிஞ்ச யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரு உன்னதமான பிறவி. மற்றவங்களுக்காகவே வாழ்ந்திருப்பாங்க, நண்பர்களுக்காக வாழ்ந்திருப்பாங்க, அதே மாதிரி குடும்பத்துக்காக வாழ்ந்திருப்பாங்க, சகோதர சகோதரிக்காக வாழ்ந்திருப்பாங்க, தந்தை தாய்க்காக வாழ்ந்திருப்பாங்க. என்ன ஒரு பவர், அவ்வளோ ஒரு அல்டிமேட் பவர். நீங்கள் நினைத்ததை நடத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் சில வருடங்களாக, கடந்த சில வருடங்களாக நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நடத்த முடியாமல் தவிச்சிருப்பீங்க. பிடிக்காத வாழ்க்கையில் மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. பண விஷயங்கள்லாம் நிறையா லாக் ஆகிருப்பீங்க. மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. சென்ற வருடங்களை குறிப்பிட்ட நாட்கள் நீங்கள் மருத்துவத்தில் கழிச்சிருப்பீங்க. மருத்துவ ஹாஸ்பிட்டலில் நீங்கள் குறிப்பிட்ட நாட்கள் இருந்திருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால உங்களை நீங்களே வந்து என்னடா அது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து யோசிக்கிற நிலைமையெல்லாம் இருந்திருப்பீங்க. அந்த நிலைமையில இருந்து அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய விதமாக ஒரு உயிர் ஆட் ஆகிருக்கும். உடனே திருமணம் மாதம் திருமணம் நடந்திருக்கும், குழந்தை இல்லாதவங்க குழந்தைகள் பிறந்திருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களோட குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் நடந்திருக்கும். அதெல்லாம் வீட்டு ஏதாவது ஒரு வீட்டில் உங்களுக்கு புது ஒரு ஆளாவது லவ் இல்லாதவங்க லவ் உருவாகிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஆள் வந்து இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தினால கொஞ்சம் மகிழ்ச்சி பங்கு இருக்கும். அந்த விஷயத்தினால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான காலகட்டத்தை நீங்கள் வந்து அடைந்ததாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ தான் சார் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிகிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த நிலைமையில் இப்போ இருப்பீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன மனக்கசப்புகளும் மன தொந்தரவுகளும் உங்களை வந்து வாட்டி வதச்சிட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், என்ன பண்ணுறது வாழ்க்கைனா அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு இதாகவே பேசிகிட்டு இருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்த ஒரு ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இவர்களுக்கு அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் சுயநலமும் இருக்கத்தான் செய்யும். சார் அது கூட நான் எப்படி சார், மனித பிறவினா அதுதானே சார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு 2 வாய்ப்பு, உங்களுடைய நெருங்கிய நபருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, உங்களோடு இருக்கக்கூடிய ராசிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்க போகிறீங்க அப்படிங்கிறதான் வரக்கூடிய காலகட்டம். அது என்ன சார் கடவுள் அப்படி ஒரு ட்விஸ்ட்டாக வச்சு கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்திருப்பீங்க. என்னடா பண்ணுறது, சரி என்னடா பண்ணுறது, விட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதோ விட்டு கொடுத்துட்ருப்பீங்க. விட்டு கொடுக்காமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ். நீங்கள் விட்டு கொடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, பகை உண்டாகிறதான வாய்ப்புகள், நட்புக்குள் பகை, சொந்தத்தில் பகை, சகோதர சகோதரிக்குள்ள சண்டை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இருக்கிறதான வாய்ப்புகள். அதுவே நீங்கள் விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய லாபம் கிடையாது. ஆனால் உங்களுடைய கூட இருக்கிறவங்களுக்கு அதை யாருக்காக விட்டு கொடுத்தீங்களோ அதுக்கு ஒரு பெரிய லாபம். ஸோ அதன் மூலமாக மனக்கசப்புகள் உங்களுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து கரண்ட் சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷனை வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சந்திப்பீங்க. அந்த சந்திப்புக்கு ஏற்றார் போல் அந்த நாட்களை கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கரெக்டாக சால்வ் பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு முதல் படிக்கட்டாக வரக்கூடிய நாட்கள் அமையும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதில் நீங்கள் வைக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான். 3 பக்கம் தடவழி இருக்குது. அந்த 3 பக்கம் தடவழியில் எந்த பக்கம் நீங்கள் காலை வைக்கிறீங்களோ அந்த வழியை நோக்கியே அந்த பயணம் தொடர்கிறது. அந்த பாதையை நோக்கியே உங்களுடைய பயணம் தொடர்கிறது. எங்கே வைக்கணுங்கிறது இப்போ நீங்கள் முடிவு பண்ணி வச்சிடணும், அவ்வளோதான். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க காதல் வயப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். கடந்த சில வருடங்களாக உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன கசப்பு விஷயங்கள் நடந்திருக்கும். செல்லக்கூடாத பாதைகள்லாம் சென்றிருப்பீங்க. அதனால் மன தொந்தரவுகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. நிறைய மன அழுத்தத்தை சந்தித்து அதிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்திருப்பீங்க. நிறைய கஷ்டங்களை சந்தித்து நீங்கள் எப்படா அந்த லைஃப்பை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் உங்களுக்குன்னு சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே தூரத்தில் மின்னல் ஒரு மின்னா ஒரு வெளிச்சம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு ஸ்பார்க் வெளிச்சம் அங்கங்கே மட்டும் அடிச்சிட்டு இருக்கும். அந்த சந்தோஷத்தை மட்டும் நீங்கள் லைட்டாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த வெளிச்சத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள் தற்போது வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் சேர்வராயன். ஏற்காட்டில் இருக்கும் சேர்வராயன். சார் அது ஏற்காட்டில் இருக்க அந்த சாமிக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம், நிறைய பேரெல்லாம் வேண்டிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறீங்க. ஒரு வாழ்ந்த ஒரு மனிதருடைய ஒரு உயிர் அங்கே இருக்குது. சேர்வராயன் அப்படிங்கிறது அந்த ஏற்காட்டுக்கோட மறுபேர் வந்து சேர்வராயன் ஹில்ஸ், சேர்வராயன் மலை, சேர்வராயன் மலைத்தொடர். ஸோ சேர்வராயன் அப்படிங்கிறது அங்கே வாழ்ந்த ஒருவனுடைய உயிர் அந்த இடத்துல இருக்கிறதுனால தான் சேர்வராயன் குகையில் அங்கே இருக்கக்கூடிய இடத்துல சேர்வராயனுக்கு கோவில் அமைஞ்சிருக்கு. ஓம் சேர்வராயரே போற்றி, ஓம் சேர்வராயரே போற்றி, ஓம் சேர்வராயரே போற்றி அப்படின்னு மறக்காமல் 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போது அந்த இறைவனை நினைத்து வணங்குங்க. மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு உயரத்தில் அமர வைக்கக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம் அந்த சேர்வராயன். எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் மகிழ்ச்சியை மட்டுமே உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம் சேர்வராயன். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைம் நீங்கள் ஒரு வேளை அந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் போய் ஒரு டைம் வணங்கிட்டு வாங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க மட்டுமே அந்த இடத்த சுற்றிட்டு இருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த சேர்வராயன் மலை வந்து அமைஞ்சிருக்கும். சில இடங்கள் மட்டும் உயரமாக இருக்கிறதுனால மட்டும் ஒரு இடத்துல மகிழ்ச்சியாக போய் எல்லோரும் அவங்க அந்த இடத்துல என்ஜாய் பண்ணுறது இல்லைங்க. குறிப்பிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல மட்டும்தான் எல்லாராலையும் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய இடங்கள்ல அது ஒரு முக்கியமான இடம் ஏற்காடு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த குகை, அதில் உள்ளே போயிட்டு வாங்க பாருங்கள், அப்படியே உங்களுக்கு அவ்வளோ மன நிம்மதி கிடைக்கும். எப்படிப்பா இந்த இடத்துல இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த குகைக்குள்ளே, அந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா உள்ளே அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிறது குகைக்குள்ளே இருக்கும் அந்த சேர்வராயன். இன்றைக்கி வரைக்கும் அந்த குகை யாரும் தட்ட கிடையாது. அந்த இடத்துல கோயில் பெருசாலாம் கட்ட கிடையாது. அந்த குகைக்குள்ளேயே தான் அந்த சேர்வராயன் கோயில் இருக்குது. இந்த சேர்வராயனை வணங்குவதால் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாவதற்கான ஒரு முக்கியமான காலகட்டமாக அமையுது. நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியல அப்படின்னாலும் வீட்டிலேருந்தே நீங்கள் நினச்சி வணங்கலாம். இல்லை சார் அப்படி அங்கேருந்து வணங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாதம், ஏதோ ஒரு சாதம் அந்த இடத்துல வாசலில் கொடுத்துட்டு பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை கொடுத்து நீங்கள் வணங்கிட்டு வரலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. துளசி மாலை கொடுக்குற அளவுக்கு இல்லைனாலும் ஒரு கை அளவுக்காவது துளசி எங்கேயா இருந்து அப்படின்னா கொண்டு போய் கொடுத்து பக்கத்தில் இருக்கிற பெருமாள்கிட்ட கொடுத்து வணங்கி அதை வந்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு 10 பேருக்காவது தயிர் சோறு வந்து அன்னதானம் கொடுங்க. தயிர் சாப்பாடு, தயிர் 10 பேருக்காவது நீங்கள் வந்து அன்னதானம் கொடுத்துருக்கணும். அதை இங்கே சாப்பிட்றத நீங்கள் பார்த்துருக்கணும். சும்மா எடுத்து கொடுக்குறோம் பொட்டலத்தில் கட்டி கொடுக்குறோம்லாம் இல்லை, கரண்டியில் வலித்து கொடுங்க. அந்த தயிர் சோறு நீங்கள் கரண்டியில் வலித்து நீங்கள் கொடுங்க, அவங்க சாப்பிடுங்க, நீங்கள் பாருங்கள். தாகத்துக்கு தண்ணி கொடுங்க அவங்களுக்கு. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களது வாழ்க்கையில் உண்டாக்கும். அது நீங்கள் போக போக உணர்வீங்க. இதுக்கு இவ்வளோ பவரா சார், எனக்கு இத்தனை நாள் தெரியலையே சார் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. உன்னதமான சக்திகளை உள்ளடக்கிய ஒரு முக்கியமான இடம் இந்த இடம். தனுசு ராசிக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. அந்த அந்த ஹாப்பினஸ் நீங்கள் எப்படி கையில் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்தா இருக்குது. இதெல்லாம் ஓகே சார், எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? வண்டி வாகனங்களில் ஃபஸ்ட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் வாய் விடுறதை தவிர்த்துக்கணும். அடியே விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்குலாம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து வாய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வெளியில் பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் பஞ்சாயத்துக்கு போகிறத தவிர்த்துக்காங்க, அவ்வளோதான். நீங்கள் போய் வாக்குவாதத்தை சரி பண்ணுறேன், பஞ்சாயத்து பண்ணுறேன், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறோம், அதெல்லாம் இப்போ தேவையே இல்லாத ஒரு விஷயம். உங்கள் மேலே அப்படியே டேர்ன் ஆகும். உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துக்கணும். ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துருக்கக்கூடாது.
கரெக்டான தூக்கமின்மை இல்லாமல் கொஞ்சம் தவிச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நல்லா தூங்கி எழுந்திரிங்க. உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க. 2-3 மணி நேரம் தான் சார் தூக்கமே இருக்குது அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருப்பீங்க. என்ன சார் பண்ணுறது, வேலையினுடைய பளு அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லை ஏதோ ஒரு தாய்மார்களாக இருந்தீங்க அப்படின்னா குழந்தையை பார்த்துக்கிறது அந்த மாதிரி இருப்பீங்க. இல்லை உடல் ரீதியாக சில உபாதைகளோடு இருக்கிறவங்க மாத்திரை போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் இருக்கிறவங்க கொஞ்சம் உடலை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தேவையில்லாதவங்களுக்கு ஜாமீன் கையொப்பம் நீங்கள் போடவே கூடாது. அதான் வேறு எங்கள் பிரச்சனையில் தலையிடக்கூடாது. நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுறேன், இல்லை சார் ஜாமீன் கொடுக்குறேன், கையெழுத்து போடுறேன், அது எந்த இதுவும் பண்ணக்கூடாது. அமைதியாக இருங்க. அதே மாதிரி தேவையில்லாத இடங்களில் உங்களுக்கு நீங்களே இப்போ யோசிச்சு வச்சுருப்பீங்கள்ல, உங்களுக்கு தேவை இல்லாத இடங்களில் நீங்கள் போய் ஆஜராகி நிற்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இது நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரில. ஸோ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து காதல் வயப்பட்டிருக்கீங்க அப்படின்னா யோசித்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். திருமணம் பண்ணுறதோ இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதுதான் உங்களுக்கு வந்து முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கோம். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்தோன்னா ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா யூடியூப் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.